Petaling Jaya பகுதியில் உள்ள ஒரு பள்ளியில் ஒரு நான்காம் படிவ மாணவி ஒருவர் இரண்டாம் படிவ மாணவரால் கொடூரமாக தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் இந்திய குற்றத்தடுப்பு சங்கத்தை ஆழ்ந்த வருத்தத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த சம்பவம் நம் கல்வி அமைப்பில் எவ்வளவு ஆபத்தான நிலை உருவாகியுள்ளது என்பதை வெளிப்படுத்துகிறது என தலைவர் டத்தோ இக்னேஷியஸ் லூர்துசாமி கூறினார். பள்ளிகள் என்பது கல்வி, ஒழுக்கம் மற்றும் பாதுகாப்புக்கான இடமாக இருக்க வேண்டும். ஆனால் இப்போது அச்சம் மற்றும் வன்முறை மாணவர்களிடையே பரவி வருவது மிகவும் கவலைக்கிடமானது. இது ஒரு தனிப்பட்ட சம்பவம் அல்ல. இது நம் மக்களின் ஒட்டுமொத்த மதிப்புகள் மற்றும் மனநிலையை சீராக பார்க்க வேண்டிய அவசியத்தை நினைவூட்டுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். எங்கள் தரப்பு அரசு மற்றும் கல்வி அமைச்சை வலியுறுத்துவது என்னவென்றால், மாணவர்களின் மனநிலை மற்றும் நடத்தை மாற்றங்களை முன்கூட்டியே கண்டறிய ஆலோசனை மற்றும் மனநலம் ஆதரவு திட்டங்களை வலுப்படுத்த வேண்டும். மேலும் ஒழுங்கு மற்றும் சட்ட பொறுப்பை வலுப்படுத்திய தண்டனை முறையை ஏற்படுத்த வேண்டும். அதோடு மாத்திரமல்ல, பள்ளிகளில் பாதுகாப்பு கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளை அதிகரிக்க வேண்டும். தொடர்ந்து மாணவர்களுக்கு மனிதநேயம், மரியாதை, பொறுப்பு மற்றும் குற்ற விழிப்புணர்வு பாடங்கள் கற்பிக்க வேண்டும் என்று டத்தோ இக்னேஷியஸ் லூர்துசாமி கூறினார். மேலும் தொடர்ந்த அவர், பெற்றோர் தங்கள் குழந்தைகளின் மனநிலை, சமூக வட்டம் மற்றும் ஆன்லைன் நடத்தை குறித்து விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என குறிப்பிட்டார். இத்தகைய வன்முறை சம்பவங்கள் கல்வித்துறையின் பிரச்சனை மட்டுமல்ல, இது தேசிய சமூக பிரச்சனையாகும். ஐ சி பி எஸ் அமைப்பு அரசாங்கம் மற்றும் கல்வி அமைச்சகத்துடன் இணைந்து பள்ளி பாதுகாப்பு விழிப்புணர்வு முகாம்கள் மற்றும் மாணவர் மனநலம் திட்டங்கள் தொடங்க தயாராக உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். சிரம்பானில் அக்டோபர் பத்தாம் தேதி தொடங்கிய நெகிரி செம்பிலான் தீபாவளி விற்பனை பெருவிழா இங்கு தமான் ஏஎஸ்டி ஃபன்ஃபேர் வளாகம் மற்றும் சிரம்பான் ஜாலான் லீ ஃபாங்கி ரங்கோலி வாக் ஆகிய இரு இடங்களில் தற்போது மிக விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தீபாவளிக்கான அனைத்து பொருட்களும் இங்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ப கிடைக்கும். பலகாரமா, முறுக்கா, துணிமணிகளா, காலணிகளா, விதவிதமான தெறிக்கும் பட்டாசுகளா, தீபாவளி அலங்கார பொருட்களா, எல்லாமே இங்கு இருக்கு. வாங்கி அள்ளி செல்லுங்க. கூடவே இங்கு அட்டகாசமான உங்களை குதூகலப்படுத்தும் உள்ளூர் கலைஞர்களின் இன்னிசை படைப்பு என ஆட்டம் பாட்டம் மிஸ் பண்ணிராதீங்க. உங்கள் வசதிக்கு இரு சந்தைகளுக்கு போய் வர இலவச பேருந்து சேவை இங்கு உண்டு. அனைவருக்கும் விண்வெளியின் மங்களம் பொங்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மக்கள் அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்பமுடன் வாழ்ந்திட வேண்டும் என்று நெகிரி செம்பிலான் ஜனநாயக செயல் கட்சி தனது தீபாவளி வாழ்த்தினை பதிவு செய்கிறது.
Selamat menyambut Hari Deepavali Nalwattukal kepada semua Masyarakat Hindu yang menyambut Hari Deepavali.
Kesempatan ini untuk mengucapkan selamat menyambut Hari Deepavali kepada semua masyarakat yang beragama Hindu.
Ingin mengambil kesempatan ini untuk mengucapkan selamat menyambut Hari Deepavali Nal Watukal.
Iniya Deepavali Nal Watukal kepada semua masyarakat India di Malaysia.
Deepavali கொண்டாடும் அனைத்து மலேசியர்களுக்கும் எனது இதயங்கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீப திருநாளில் உங்களுடைய குடும்பத்தினருடன் அனைவரும் ஒன்றிணைந்து சந்தோஷமாக இந்த தீப திருநாளை கொண்டாடுவோம்.
தீபாவளி கொண்டாடும் அனைத்து மலேசிய இந்தியர்களுக்கும் மற்றும் நெகிரி செம்பிலான் ரெப்பா தொகுதி இந்து மக்களுக்கும் என்னோட இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Salam Negeri Sembilan Bersih Muafakat Sejahtera. Saya Nicole Tan Li Kun selaku Exco Pelancongan Kesenian Kebudayaan Negeri Sembilan mengambil kesempatan ini untuk mengucapkan selamat Hari Deepavali kepada rakan-rakan yang beragama Hindu. Deepavali Nal Watukal.
Saya mengambil kesempatan pada hari ini untuk mengucapkan uh, selamat menyambut Hari Deepavali, Deepavali Vertikal.
இருபது இருபத்தைந்தாவது ஆண்டு தீப திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி, மலேசியா திருநாள் மக்களுக்கு மட்டுமல்ல உலக மக்களுக்கும் சேர்த்து தீப திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி, நம்மிடம் உள்ளதை பகிர்வோம், எல்லோரையும் வாழ வைப்போம், இல்லந்தோறும் இறையாட்சி நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி தீப திருநாள் வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றேன். வணக்கம்.
வணக்கம், நான் சுந்தர் ராஜு சோமு, பினாங் ஆட்சிக்குழு உறுப்பினர். மலேசியா வாழும் அனைத்து இந்திய மக்கள், முக்கியமாக தீபாவளி கொண்டாடும் இந்திய மக்களுக்கு என் இதயம் கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Selamat menyambut Hari Deepavali dua ribu dua puluh lima. Jadi salam sejahtera kepada semua, khususnya kaum India di kawasan Rumah masing-masing. Saya ucapkan selamat menyambut Hari Deepavali.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். குடும்பத்தோட மகிழ்ச்சியாக தீபாவளி திருநாளை சிறப்பாக கொண்டாடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Deepavali வாழ்த்துக்கள். Selamat menyambut Hari Deepavali tahun dua ribu dua puluh lima. Saya Y B Chu Ken Hua harap semua dapat meraikan hari perayaan ini dengan penuh harapan. Roma Nandri.
Deepavali கொண்டாடும் அனைவருக்கும் என் இனியம் கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் எனுநென்சி குணசேகரன். நான் வந்து நாயப் கெபாங்சான் டெப்சியில் இருக்கேன். அதே நேரத்தில் டிஏபி வனிதா நெகிரி செம்பிலானில் சத்தியூச பதவியில் இருக்கேன். ஸோ என்னோட டெப்சி சார்பாகவும் வனிதா சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.
மலேசிய வாழ் இந்திய பெருமக்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி பெருநாள் காலத்தில் இருக்கும் வர்த்தக வாய்ப்புகளை பயன்படுத்தி சிறப்பாக சம்பாதித்து தீபாவளியையும் சிறப்பாக கொண்டாடிட சிறப்பான வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். நெகிரி செம்பிலான் இந்திய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு பேரவையின் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். தேசிய அளவிலே வேலையிட பாதுகாப்பு சங்கத்தின் தீபாவளி வாழ்த்துக்களையும் இதனுடன் இணைத்து மலேசியாவில் வாழ் எல்லா இந்தியர்களுக்கும் எங்களின் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
இந்த ஆண்டு தீபாவளியை கொண்டாடும் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஆண்டாக அமையும் என்று நம்புகிறேன். மலேசிய தமிழ் மணிமன்ற நெகிரி செம்பிலான் மாநில தலைவர் என்ற முறையில் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்தை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.